நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 15. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் கேது, ஜோர்ஜ், ரதனி. ஆக்கம் இயக்கம் TRT Tamiloli.
சரி, இப்ப என்னத்துக்கு எரிஞ்சு கொண்டு வாரீங்க? எதுக்கு எடுத்தாலும் எரிகிறது சும்மா.
இப்போ என்ன இப்போ எனக்கு எவ்வளோ அலுவல் கிடக்குது வீட்டில் போய் மாற்ற திடீரெண்டு ஒரு டெலிஃபோன் வந்தது, டெலிஃபோன் காட்சிகள் அப்புறம் வலிக்கிட்டியல் போண்டா என்ன நான் டிரைவரா
அதுக்கு என்ன இப்ப அதுக்கு என்ன அண்ணன் தனியே இருக்குது, அதுக்கு ஒரு சாப்பாடு கொண்டு போறதுல என்ன இப்ப உங்களுக்கு வருது?
சாப்பாடு கொண்டு போகணாம்னு சொல்லல, அதே அதை அவர் வந்து சாப்பிட்டு போகலாம், இது போகலாம், என்ன செய்யலாம்.
சும்மா
அதுக்கு வீட்டை இருந்து இப்போ பாஞ்சு விழுந்து போகிறீங்களா ஏதோ இது மாதிரி முந்தி எங்களை எப்படி இருந்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாதா?
எப்படி இருந்தா நாங்கள் என்ன புதுக்கதை இருக்கிறீங்க?
இப்போ என்ன இப்போ சிவாஜியும் சாவித்திரியும் மாதிரி நிற்கிறீர்கள் பாசமலர்
நானும் அண்ணாவும் பாசமா தான் இருந்தேன். நாங்க சும்மா கதைக்காதங்க, வாயில வந்ததெல்லாம்.
என்னென்ன சரி பாசமாக இருந்ததுன்னு சொன்னா இப்போ என்ன அவர் இப்போ என்ன அளந்துட்டு என்ன செய்யறது? 3 மாதம் போயிட்டு அண்ணி சேர்த்து இதுக்கு பிறகு அண்ணியை நினைச்சு கொண்டு வீட்டை படுத்து கிடந்தா என்ன செய்யறது?
அதனால அப்படி இருந்தவர்
வாழ்ற இல்லையா அவர் நானும்
அவர் எப்படி இருந்தார் உங்களுக்கு தெரியும் தானே? உங்களை மாதிரியே கிடந்த அறிவு கதைச்சாலும் எனக்கு சத்தம் வராது. கூப்பிடக்குள்ள கூட அம்மாண்டு தான் கூப்பிட. உங்களை மாதிரி இங்க வா என்ன செய்யற கத்துறதே எதுக்கே கத்துறீங்க?
இப்போ என்ன அவ்வளோ விளக்க தொங்கியாச்சு வேண்டாம் அவர் ஏதோ நடந்த மாதிரி.
ம் ம் சரி சரி,
இப்போ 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 நான் இல்லாடி என்ன சாப்பாடு கொண்டு வந்திருப்பேன்?
சரிங்க, காரை நிப்பாட்டுங்க, வந்துட்டு இடம் நிப்பாட்டுங்க. நான் துறாப்பிருங்க இங்கே கொண்டு வந்தேன் நான் இங்கே பேக்குள்ள.
பெல்லடியானப்பா.
இல்லை இல்லை, அவர் படுத்திருப்பார், அவர் சும்மா இப்போ குழப்புறாரா? அந்த சும்மாவே சோத்துல நித்திரை இல்லாமல் இருக்கு.
இது நல்ல சினிமா தான்,
நித்திரையா இருந்தாலும் ஏன்னா அவரை குழப்புவான், பாவம் இல்லை. இந்த துறாக்குறேன்.
நல்லா படம் ஓடுது, படம் ஓடுது, ஓடுங்க. எத்தனை நாளைக்கு ஓட்டுறீங்களோ பார்ப்போம்.
ம் சரி, நீங்கள் உங்களுக்கு இந்த நாட்கள் நாளில மண்டா சத்தம் போடாதீங்க, போய் பார்த்துட்டு கூப்பிட்றேன். நான் முழிப்பா இருக்கிறார். அண்ணே அண்ணே, நான் நித்திர சொல்றியா?
ம். ஓ இல்லை, படுத்தாப்புல கண்ணை தூணன். ஓ, எப்போ வந்த நீங்கள்? இப்பனா?
ஓ, நான் டெலிஃபோன் அடிக்க நீ சொன்ன சாப்பிடல, சாண்ட்விச்சை தான் சாப்பிட்டேன்னு.
ஐயோ
எனக்கு சும்மா சாப்பிட்டதெல்லாம் எரிஞ்ச மாதிரி இருந்தது. அண்ணன் அண்ணன் இருந்தவனை எப்படி பார்த்துருப்பா?
ஐயோ ஐயோ
இந்த அதான் சாப்பாடு கொண்டு நான் சாப்பிடும் முதல்.
ஐயோ ஐயோ, 3 நாளா இந்த பானை தானே சாப்பிட்டு இருக்கிறேன். இவனும் வரான் விட்டுட்டான். இப்ப என்ன செய்யறது? என்ன
நானும் என்ன செய்ய, எனக்கும் வீட்டுல இடம் இல்லை, இல்லைன்னா உன்னை நான் கொண்டே வச்சிருப்பேன். அவன் அந்த பெரிய வீடு வச்சு கொண்டு அந்த தந்தை ஆக்களும் அவற்றை அவன் மனுஷன் ஆக்களையும் வச்சு கொண்டு இருக்கிறான்.
அதுதான்
இதை கதைச்சா நான் பொல்லாதவள்.
என்ன செய்யறது?
உனக்கு விளங்கும் தான், என் வீட்டுலையும் பிள்ளைகள வீடு காணாத அறையிலும் இல்லை. அல்ல நான் உன்னை விட்டா இருப்பேன். எனக்கு அதான் ஒரே வயிற்றுச்சலா இருக்கு. யோசிச்சா சாப்பிட்டதெல்லாம் என்னவோ சமிக்காத மாதிரி இருக்குது.
ஐயோ, நானும் என்னது செய்யறது? இவளுக்கு என்ன நடந்ததுன்றது தெரியாம போயிட்டேன்.
அவன் வந்தான் வந்தேருந்து
தானே வரே இல்லை. இப்போ 4 நாளாக போகணும் எடுக்கையில் வரே இல்லை. போன் எடுத்தாலும்
போனும் எடுக்க இல்லையா அவன்?
இல்லையே.
இப்படி
அதுதான் கீழே இறங்கி போய் இதில் போய் இந்த பேக்கரியில் பானை வாங்கி.
அவ சில சொல்லியிருப்பா, சும்மா போன் எடுத்து அவர் அரைய எதுவும் கரைச்சல்கள் தருவார், பேசாம விளத்தப்பாண்டு அல்லது கூட்டி கொண்டு வந்து வைக்கணுமென்னு யோசிச்சிருப்பா.
அப்படியே அவைகளும் பாசம்தான் அண்ணா. என்னத்துக்கு
ஏனப்பா அந்த குடும்பத்தை போட்டு திரும்ப அழுக்கிறீங்க? இப்ப பிரச்சனை உங்களோட பிரச்சனை முடிச்சுட்டான்.
சரி, முதல்ல சாப்பிட வாங்கணும், வந்து சாப்பிடுங்க. இந்த இப்படி சாப்பிடாம இந்த சாண்ட்விச்சையும் பானையும் பானும் பண்ண என்னத்தோட சாப்பிடணும்? சாண்ட்விச்சை தான்.
பானை இந்த பாலில் தொட்டு தான் சாப்பிடணும்.
என்ன பாலா?
எங்க ஐயோ ஐயோ, நல்லெண்ணெயில பொரிச்சு முட்டையா தருவாளே பானோட வச்சு எல்லாம் போச்சுதே.
ஐயோ, இந்த இவரே வந்த எனக்கு சிலவள சொல்லும் பேருண்ட அண்ணி எப்படி சாப்பாடு கொடுக்க நீ செய்யறியாண்டு. இந்த ஆளுண்ட ஞாபகம் தெரியா.
கடவுள் குடி கண்ணில்லாம எடுத்துட்டான்.
நான் இப்ப சாப்பாடு நல்ல சாப்பாடு கொண்டாந்து சாப்பிடணும். இந்த கோழியெல்லாம் பொரிச்சு சோறு தான் உனக்கு அடுத்து நல்லா இருக்கும் சோறு சாப்பிட்டு.
என்ன என்ன கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்த நீங்கள்? ஐயோ சோறு சோறு, ஐயோ மீன் குழம்பா வச்சு நீங்கள்?
இல்லையா கோழி தான், கோழி பொரியலும் இது மீனோட விருப்பம் இருந்தாலும் நான் நாளைக்கு வரைக்கும் அதை கொண்டு வந்தாரேன். கொண்டு வந்து வச்சுட்டு போனேன். 2-3 நாளைக்கு சாப்பிடுவா தானே.
ஐயோ எல்லா செப்பல்ல அந்த உயிர் மீன் இருக்காம்.
ஓ, நம்ம ரெண்டு சாமி முதல் இண்டே சாப்பிடு.
அதில்
முதல் இப்ப இந்த பானை சாப்பிட்டு இந்த உடம்பு என்ன.
அரைச்சி அரைச்சி வையுங்க.
சரி, நான் எல்லாம் கொண்டு வர உனக்கு விருப்பமான தெரியும் தானே நான் எவ்வளவு பாசம் இல்லையண்டு.
அவள் போன அப்புறம் ஐயோ நாக்குக்கு டேஸ்டா பச்சை தண்ணி கூடி கிடைக்குது இல்லையே.
அவ இன்னும் நான் தான்
இனி நாளைக்கு மாறேன்னு சொல்கிறாளப்பா. எனக்கு நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறேன். நல்ல சினிமா தான் நான் இப்போ படத்தை காட்டி நாளைக்கு சொல்லி விட்டுறணும் பாப்போம். என்ன சரி இல்லை நாளைக்கு நீ மெட்ரோவில் போயிடா, நான் எனக்கு நேரம் இல்லை
என்ன உருவு இருக்கிறீங்க இப்ப? அண்ணன் கேட்டா என்ன நினைப்பேன், எனக்கு சாப்பாடு உணர்ந்த விருப்பம் இல்லையன்ட்டு.
அப்படி சொல்லல. மினக்கடை போனா இல்லை, அவர் அங்கே கூப்பிட வர சொல்லி சும்மா நிற்கிறவரை வந்து வந்தாலும் சாப்பிட்டு போகலாம் தானே. அவருக்கும் வழியால் போனதாக இருக்கும். சும்மா ரூமுக்கு படுத்து படுத்து கிடக்கிறார்.
சரி, முதல் இப்ப சாப்பிட வைக்கணும். நீங்களும் இவரோட சேர்ந்து சாப்பிடுங்க. அப்ப நான் போடுறேன், 2 பேரும் கொண்டு வந்து நான் தானே போடுங்க.
எனக்கு நான் ஒரு பையன் ஒரு பேர் அடிச்சு போட்டு சாப்பிட மாட்டா பெண் தொடங்கியாச்சு.
சரி, அவருக்கு மட்டும் கொடுங்க. அவன் அவருக்கும் கொஞ்சம் இதா இருக்கும் தானே.
என்ன இப்போ எங்கே கொடுக்குறேன் நீ? நான் பாருக்கு போயிட்டு வரதா கீழே. சரி சரி
நம்ம சாப்பிடணும், நீ வெட்ட கதையை விட்டுட்டு.
கையை கழுவிட்டு வாங்க ஒரு ரெண்டு சாப்பிடும்.
சரி கழிட்டு வாங்க, கழிட்டு வாங்க சாப்பிடுவோம்.
ஓ ஓ ஓ நான் கழுவிட்டேன். ஓ
சரி நான் கழிட்டு வரேன் சாப்பிடுவோம். ஆனால் நான் யோசிச்சேன், நீங்கள் தான் சும்மா இதில் இருந்து இதுக்கெல்லாம் படுத்து கிடந்து படுத்து கிடந்து அங்கே ஒன்று ஊருக்கு போயிட்டு வாங்க. சும்மா இந்த சாம்பலும் கரைக்கணும் கிரியை செய்யணும் நீங்கள் போகணும்.
இதை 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 விட்டுட்டு என்னண்டு போகிறது ஊருக்கு?
இப்போ இதில் இருந்து என்ன படுத்திருந்து என்ன செய்றீங்க?
செத்து ஒரு வருஷம் உண்டானா போகணும் இல்லை.
இல்லையா உனக்கு நல்ல ஐடியா தான். அண்ணா அண்ணி அக்காவும் இருக்கினான் தானே, போயிட்டு வா. அப்ப நல்ல கொஞ்சம்
போனால் அங்கே ஃப்ரெண்ட்ஸையும் சந்திக்க கொள்ள கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். உங்களோட சாம்பல் வரைக்கிற அலுவலையும் முடிச்சதாக இருக்கும்.
ஓ சாம்பலிங்கர்.
ஓ நானும் யோசிச்சேன் தான் அங்கே கொண்டு இதை வடிவா செய்யணும்னு கீரி மலையில் கொண்டு கரைக்கணுமெண்டு.
ஓ இப்போ அங்கே போனால் நீ அக்கா அண்ணாலும் வடிவா பாப்பினம்னா கொஞ்ச நாள் நின்று ஒரு மாற்றமாக இருக்கணும்.
பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸும் இருக்கணும் இல்லை உனக்கு.
ஓ குளிரும் வருதுதான் என்ன செய்கிறேன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ குளிர முடிச்சுட்டு ஒரு 3-4 மாதம் நின்றுட்டு வா. உண்மைதான், நல்ல நல்ல அங்கே சாப்பாடுகள் மாற்றம் எல்லாமே மாறக்கில் மனம் ஒரு அமைதியான ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்.
யோசிக்கிறேன், அவளோட போய்க்குள்ள இருந்த மாதிரி இருக்குமா? அவள் இருந்தா எல்லாம் கவனிப்பாளே, அதுதானே கவலையா
ஐயோ, அதை முடிஞ்சு தானே.
அது முடிஞ்சது. இப்போ ஊருக்கு தானே போறீங்க, ஊர்ல எல்லாம் பார்க்கலாம் தானே.
இனி தம்பி என்ன சொல்றான்?
அவன் என்னத்த சொல்றான்?
அது
அவன் என்ன பத்தி கொண்டு வர சும்மா இரு. அவனும் அவளும் தான். உனக்கு என்ன இப்பவும் அவையில பார்த்து கொண்டு இருக்கிறியா?
அதெல்லாம் சொல்றேன்.
பார்த்து கிழிச்சு அதுல
என்னதான் சொன்னாலும் பெத்த இல்ல.
இங்க வா. நான் டிக்கெட் பார்க்க டிக்கெட் ஒன்று பாருப்பா. ஒரு மாசத்துக்குள்ள 2 கிழமைக்குள்ள பார்த்தீங்கன்னா
இனி நீங்கள் பார்க்குற மருமகள் என்ன சொல்றா தெரியாது.
மருமகள். எனக்கு தெரியாத மருமகள் நீ.
இல்லை, அவையில கதையெல்லாம் விட்டு நான் அவைகளுக்கு போய் சொல்ல வேணாம், நான் இத்தனாந்தே போறேன் என்று சொல்லி போட்டு வலிக்கிட்டு வர வேண்டியா.
ஓ
சீ பேர் இந்த வீட்டை யாரு பார்க்கறது?
அது
திரும்பி
வீடெல்லாம் பூட்டினா இருக்குன்னு தானே அது வீடு.
நானும் வந்து பார்த்துட்டு போவேன் தானே. இப்ப என்ன இருக்குது?
இதுல
வந்து ஒரு இடையில இருக்க வந்து சுரந்து விட்டு அதில் நான் பார்ப்பேன் தானே. நான் பார்க்க மாட்டேன்.
ஒன்றும் இல்லை தானே வீட்டில். நான் ஏன் போனேன்? ஒன்றும் இல்லை.
ஓ
அப்படியே நான் பூட்டிட்டு போக வேண்டியா, திரும்பி வந்து திறந்தா திறக்குது.
அப்ப தம்பிகிட்ட நீங்க முதல் கேளுங்க.
தம்பிகிட்ட என்னத்தை கேட்குறேன், டிக்கெட்டை போட்டுட்டு சொல்லுவோம்.
மச்சான் மச்சான் நீங்க கேளுங்க.
நான் அப்பா போறேன்
நான் அடிச்சு சொல்லுவேன் இப்படித்தான். உங்களோட அப்பா போறார், நான் டிக்கெட் போடுறேன். என்னத்தை கதைக்கிறது அவர்? என்னத்தை கதைக்க வருவார் என்னோட?
அவன் அவன் தெரியாதா?
இந்த சும்மா அண்ணன் புள்ளிய மூடி மறைக்காம இரு. இந்த புள்ளை இன்னும் தான் பார்க்க போறேன்.
என்ன கேட்காம என்ன செய்து ஓட்ட ரெண்டு பேரும் சண்டையில வருவான்.
எல்லாம் செய்துட்டு தானே செய்தவர். அங்க மலேசியாக்கெல்லாம் உங்களை கேட்டு தானே கூட்டிட்டு போனவர்.
அது என்னமோ மருமகளோட என்ன நடந்தன்னு தெரியாது, அதுதானே பிரச்சனை.
இப்ப புது கதை கொண்டு வச்சு கொண்டு சும்மா இன்னும் புள்ள புள்ள அதான் உண்டு. என்னதான் செய்தாலும் தாய்தப்பன் புள்ள புள்ளையாண்டு விட்டு கொடுக்காம மறைச்சு கொண்டிருக்கிறது.
என்ன செய்யறது? பித்தமனம் பித்து புள்ளமனம் கல்லண்டு.
சாப்பிட்டு மூடி இதுக்குள்ள நீ சாப்பிட்டு முடிச்சிட்டு சோனுக்கு பூரா நல்ல ஐடியா.
ஓ
நானும் அக்கா அண்ணாவோட அடிச்சு கதைக்கிறேன், அனுப்பி விட்றேன்.
இங்கே கொஞ்சம் கொஞ்சம் சொதி விடுங்க, சொதி விடுங்க. ஓ ஓ
அங்கே அடிச்சு கதைக்கிறேன். அப்போ நான் கொஞ்சம் தலை போய் போட்டு வீட்டை எடுத்து டெலிஃபோன் எடுத்து கதைக்கிறேன். சரியா? நீ மாயத்தப்படுத்து.
அவனோட கதைச்சு போட்டு அவனோட கதைச்சு
அவற்ற முடிவை நான் கேட்கல. எந்த முடிவு படி நாங்கள் சொல்கிறபடி செய். அவன் முடிவு முடிவு தான்.
ஐயோ
அவ சரியான இந்த 3-4 நாள் டெலிஃபோன் அடிக்கல. அப்புறம் என்ன அவர்கிட்ட கேட்க போறேன்? தனியாக இருக்கிற என்ன சாப்பிட்டான்னு கூட கேட்கல. இதுதான் ரத்த உறவுன்றது. நான் பகோர பாசத்தை போல வரும். அவர் மனுஷியை கண்டோன்னா சரி எல்லாம் கடைசி வரையும் வர போறது சகோர பாசம் தான்.
பார்த்தீங்களா? என்னதான் எதென்றாலும் பிள்ளை அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு டிக்கெட்டை போடுங்க.
அவன்கிட்ட கேட்கறதுக்கு அவள் விடணுமே முதல்ல. அவள்கிட்ட முடிவைத்தான் அவன் கேட்டு கொண்டிருக்க போறான். அப்புறம் அவள்கிட்ட கேட்க போறான்றீங்க. சும்மா விடுங்க அவன் கதையை.
இந்த குடும்பமே இப்படியா போதா?
அப்ப நானும் வரட்டேன், நானும் நீயும் போயிட்டு வருவோமா?
ஓ ஓ ரெண்டு பேரும் போ, ரெண்டு பேரும் போவோமோ?
நான் டக்குன்னு ஒரு நீ இல்லை, நீ நின்று வா, நான் இங்கே பிள்ளைகள் எல்லாம் இருக்குத்தானே. அப்புறம் இருந்தாலும் கத்தும்
போறப்பா. உங்களை அவர்கிட்ட உண்டு, உங்களை அவர்கிட்ட அடிச்சு கேட்போம், ஃப்ளைட் ஃப்ரீயாக ஓடுதாண்டா. ரோமன்னு சொன்னால் விடுவான். என்ன எனக்கு இந்த பிள்ளைகளை பார்க்குற நான் வீட்டை படுத்துருக்கிறேன்னு வச்சு இருக்கிறீங்களா? சும்மா பிள்ளைகளை பார்க்குறாரு போனேன்.
இல்லை. அன்னைக்கு நான் போனா ஒரு துணையா இருக்கும் தானே.
இல்லை அன்னைக்கு அங்கே அக்கா அக்கா அண்ணன் எல்லாம் அக்கா அண்ணன் எல்லாம் இருக்கிறோம். இவர் இந்த ஃப்ளைட்டில் ஏறி போகிறக்க அவருக்கு ஒரு துணை தேவையில்லை. வேணுமாட்டா ஏகோஸ்தத்தை காய்ச்சி விடலாம், பக்கத்தில் நில்லன்ட்டு. அவருக்கு என்ன பயமா?
இல்லை மச்சான் தங்கச்சி வந்துட்டு இப்போ இந்த அவாட்டு ஒரு கிழமையில திரும்பி ரெண்டு கிழமையை நின்றுட்டு பார்த்துட்டு வரட்டேன்.
சரி சரி, நானும் ஒரு அக்கா அண்ணாவை பார்த்துதான் இருக்குமே.
அப்படி அப்படி
அப்பா
ஒரு
கஷ்டம்டா வீல் சேர் போட்டு விடுறேன், அவன் கொண்டே விடுவான். இதுக்காண்டி மனுஷன் அனுப்பலாது.
என்ன அவருக்கு அவ்வளவு வயசு போயிட்டு.
அப்போ அப்புறம் என்ன ஒரு துணைக்கு வேணுமாலன்னா என்ன சார் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு?
இல்லை ஒரு சந்தோஷமா போறது.
சரி அண்ணா நீ போயிட்டு வா, அதை அப்புறம் யோசிக்கிறேன் நான் வர்றதை பற்றி.
முதல்ல டிக்கெட்டை யோசிங்க, யோசிப்போம். இப்போ
இவருக்கு நாங்கள் உங்களுக்கு நாங்கள் டிக்கெட்டை பார்க்குறோமா?
சரி பாருங்க.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 15. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் கேது, ஜோர்ஜ், ரதனி. ஆக்கம் இயக்கம் TRT Tamiloli.